சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே சர்வமங்க.
ஒரு பெரிய சனக்கூட்டம், நீண்ட பயணம். அதை தொடர்ந்து இப்போ நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மட்டும் இல்லாமல் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்களால் நம்பப்படுறது மட்டும் இல்லாமல் அது உண்மையும் கூட. ஸோ தமிழாரம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் நயினாதீவுக்கு போகிறோம். அதுக்காக முதலாவது குறிக்கட்டுவான் பஸ்ஸில் ஏறி இருக்கோம். இந்த குறிக்கட்டுவான் பஸ் வழமையை விட ரொம்பவே ஆட்கள் கூடுனதாக இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட்டுக்கெல்லாம் குறிக்கட்டுவான் அதிகமாக போகிறதில்ல. ஆனால் இப்போ ஏற்றும் போதே சொல்லி தான் ஏற்றுறாங்க, நயினாதீவுக்கு லாஸ்ட் போர்டு இந்த டைம் தான் இருக்கும், அதனால குயிக்காக வந்து ஏறுங்க அப்படின்னு சொல்லி குயிக்காக அடுத்தடுத்து பஸ் வந்துக்கிட்டே இருக்குது. செகண்டில் பஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு பஸ் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸ் அதுக்கு பிறகு தான் அடுத்த பஸ் வரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஏன்னா அவ்வளோ சனமாக இருக்குது. எல்லாரும் நயினாதீவுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாமளும் நயினாதீவுக்கு போகிறதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அங்கே போகும்போது என்னெல்லாம் நடக்குது அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே வாரேன். அப்படியே நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பஸ்ஸில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ ஹாய், நம்ம இப்போ குறிக்கட்டுவானில் இருக்கோம். இங்கேருந்து போர்டு எடுத்து தான் போகணும். ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, இருக்கவே முடியலை. அது மட்டும் இல்லாமல் வெயிலாக வேறு இருக்குது. ஈவினிங் ஆகிட்டு 5 o'clock ஆகிட்டு நாங்கள் இப்போ போர்டு எடுத்தால் தான் உண்டு. ஏன்னா இதுதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறது, பிறகு இருக்காது. ஸோ வாங்க குயிக்காக போகலாம்.
ம்.
ஓகேயா? இது எவ்வளோ?
650, 600 ரூபா தான்.
ஸோ இங்கே கெப்ஸ் மட்டும் இல்லை, அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கெப்ஸ் எல்லாம் எவ்வளோ?
எது?
கடைசி போர்டு எத்தனை மணிக்கு இருக்கும்?
இன்றைக்கு ஒரு 6 மணியை காட்டி ஓடி மேய்க்கும் போர்டு.
ஒரு மணி. மற்ற நாட்களில்
மற்ற நாட்கள்லேயும் கடைசி போர்டு 5:30, 5:30 6 மணி வரும்.
5:30 6 மணி வரைக்கும். வளமே இந்த இடத்துல இந்த கடை இருக்குமா உங்களோட கடை?
ஓ.
ஆ, பஸ் வருது. லாஸ்ட் போர்டு 6 மணி வரைக்கும் இருக்குதா. ஆனால் இப்போ டைம் ஓகே ஆகிட்டு இப்போ போனாதான் உண்டு. காற்றுக்கு முடியலை, காற்று தள்ளுது. நம்ம இப்போயே போனாதான் உண்டு. ஏன்னா டைம் ஆல்ரெடி லேட் ஆகிட்டு ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. போர்டில் அந்த அளவுக்கு இடம் இருக்குமோ தெரியல. ஸோ குயிக்காக போயிட்டு நம்ம ஒரு இடத்த பிடிச்சிக்குவோம். 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நீண்ட வரிசைக்கு பிறகு நாங்கள் வந்துட்டோம். இங்கேருந்து போர்டு ஏறி போகணும். அங்கே பாருங்கள், அங்கே கொஞ்சம் பேர் போர்டு ஏறிக்கிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் 20 இல்லைன்னா 25 பேர் தான் மேக்ஸிமம் எடுக்க போகணும்.
ஜாக்கெட் எடுங்க, ஜாக்கெட் எடுத்து அக்கா, இதுல நிக்காம ஜாக்கெட் எடுத்து ஏறுங்க அக்கா. அங்க அங்க.
அக்கா வாங்க.
இடமே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அம்மம்மா மடியில இருந்து
அப்படியே சன நெரிசலோட தான் போக வேண்டியதா இருக்குது.
இஞ்சால பேக காட்டி கொடு.
பிடிக்க கூட இடம் இல்லை. ஸோ பாருங்க மக்களை, அடிப்படி சண்டையோட தான் போகுது. அப்படி இல்லை, ரொம்ப நெரிசல்ல போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வர முக்கியமான திருவிழா தானே.
அதுல இறங்கி முடிப்போம்.
ஸோ அதனால
அவளை பாருங்கம்மா, குட்டியம்மா வாழுகிறான். துப்பு போடாரு. தெரியுதா?
அந்த போர்டு எடு, இந்த போர்டு எடு, இந்த போர்டு எடு,
சரி, ஏன கண்ணுட்டு பார்க்கட்டுமே. இல்ல, நான் அதான் அப்பா இங்க வா. தெரியுதா?
போர்டு சாய்
இப்ப சரி, தெரியுதா? வழியா இப்ப
அங்க அண்ணாக்கு வடிவாவே தெரியலையா? நீங்க தான் நல்ல வடிவா இருக்கிறீங்க பாருங்க.
என்ன அவன் இங்க பாரு, காய்த்து கொடு. அழிய காத்து படாட்டா சிசுட கொடுங்க, அவன் பிடிச்சிருப்பான். எங்கடா இந்த போன்? ஜோண்டா, நான் போன்
கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டே இரு.
போட்டோ கொண்டா. முதல்ல ஒன்றும் ஒழுங்கா புடி புடி போன புடி கொண்டாசுது வானு நின்று.
சரியா? ஸோ ஓகே, ஒரு 20 மினிட்ஸ் போர்டில் ட்ராவல் பண்ணி இப்போ கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் உள்ளுக்கு போக போகிறோம். அதோட சேர்த்து பாருங்கள் எவ்வளோ ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதை தொடர்ந்து அப்படியே நீங்கள் கோவிலுக்கு போகிறோம். நீங்களும் வாங்க எங்களோட.
நாகராஜே நட்சத்திர பரிபூர்ண பிரபாகராட்சதாபலசித்தியர்த்தமனுஷ்டியமான பிரம்மோற்சவ மங்கள தேவாராதன
ஓகே, ஒரு நீண்ட பயணத்தோட சரி ஓகே ஓகே ஒரு பெரிய சனக்கூட்டம், நீண்ட பயணம். அதை தொடர்ந்து இப்போ நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மட்டும் இல்லாமல் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்களால் நம்பப்படுறது மட்டும் இல்லாமல் அது உண்மையும் கூட. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போர்டேறி வரும்போது கூட நிறைய பேர் இதில் நடந்த சில புதுமைகள், தங்களுக்கு குழந்தை கிடைச்சதாகவும் தங்களுடைய நோய்கள் தீர்ந்தது அப்படின்னு சொல்லி நிறைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டே வந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான கோவில் கூட. ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அதை தொடர்ந்து நாங்கள் உள்ளே போகிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து வாங்க.
ஸோ இப்போ நேரம் வந்து 7 மணி, 9 மணிக்கு தான் சப்பரத்திருவிழா இருக்குது. அது வரைக்கும் நாங்கள் கோவிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே ப்ரே பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம். கோவிலுக்கு கேமரா, வீடியோஸ், ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை. ஸோ நாங்கள் இந்த சரௌண்டிங்கை நாங்கள் கேப்சர் பண்ணிட்டு இப்போ கோவிலுக்கு போக போகிறோம்.
மருகனாய் நின்றாய் நீயே. பேசப் பெரிதும் இனிய போல் நடித்தூ நான் நடுவே நின்று உருக தந்தருள் எம்முடையானே. நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த டைம் வந்துடுச்சு. அதாவது சப்பரம் இப்போ எடுத்துட்டாங்க. கோவில் உள்ளுக்கு உலா வந்துட்டு இப்போ வெளியில் உலா வரப்போகுது. இப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னேன். ஆனால் இப்போ 10:15 ஆகிட்டு பாருங்கள், அப்படியே எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் டயர்டாக தான் இருக்குது. ஸோ அப்படியே வாங்க அந்த சைட் போயிட்டு அதுக்கான பூஜைகள் எல்லா வேலையும் நம்ம பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி.
ஆலய வெளிவீதியில் அடியார் ஒருவருடைய கைத்தொலைபேசி கண்டெடுக்கப்பட்டு ஆலய அறங்காவல் சபை காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது தவறவிட்ட.
நீ நாளைக்கு கேட்டது நடக்கும். இறால் காவடியில் அடுத்து வருவாங்க ஃபோட்டோ கொண்டிருக்கு.
இல்லை, அங்கே நிற்கிறான் போல. ஓ ஓ வர வர.
நீங்க எட்டி பார்த்தா வர மாட்டேங்க ப்ரோ.
அறிவித்தல் ஒன்று. ஆலய
கொண்டு நின் பொன்னடி ஏத்த.
அப்படி கோயிலை காட்டுங்க. கடவுள்.
அன்பார்ந்த தமிழாரம் நேர்களே, இப்பொழுது நேரம் சரியாக 12 மணி அடைகிறது. இப்பொழுதுதான் சப்பர வீதியுலா நிறைவடைந்திருக்குது. இப்போ நாங்கள் மறுபடியும் இன்றைய நாள் நிகழ்வுகள் அனைத்தையும் நிறைவடைத்து கொண்டு நாளைய தினம் மீண்டும் ஒரு முறையாக தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. அது தொடர்பான அனைத்து பதிவுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள்.
மகள்டா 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 பெரியமாட பெரியமாட கிழவியான கேள்வி போட்டாலும் உலகத்துல கடைசி மனிதன். தொடக்கத்துல நம்பர், ஆனா முடிவுல முடிவே இல்லை.